நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று அஞ்சு கொஷின் பாருங்கள். Two i cap minus j cap plus three k cap comma three i cap plus two j cap plus k cap comma i cap plus mj cap plus four k cap என்ற வெக்டர்கள் ஒரு தள வெக்டர்கள் எனில் எம்மின் மதிப்பு காண்க. நமக்கு மூணு வெக்டர் கொடுத்துட்டாங்க. இது அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு தள வெக்டர்னு சொல்லியாச்சு. இதில் வந்து நமக்கு எம்மோடைய நம்பர், அதாவது வேல்யூ என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு அப்போ I vector, J vector, K vector, நம்ம இது சி வெக்டர்னு எடுத்துகிட்டு இதுக்கான ஆன்சர் படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ கொடுத்தாச்சு. ஸோ ஜி ஈக்குவல் ஜீரோ வரும். அதை வச்சு எம்மோட வேல்யூ இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு A vector, B vector, C vector அப்படின்ட்டு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது ஒரு தள வெக்டருக்கான நிபந்தனை படி பார்த்தீங்கன்னா formula A vector comma B vector comma C vector equal zero. அவங்களே பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு கொடுத்தாச்சு. நமக்கு எம்மோட வேல்யூ மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்போது மாடுலஸ் ஆஃப் ஏ வெக்டர் என்னது, மூளைக்கு நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுத போகிறோம். ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு, ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு. அடுத்து பாருங்க பி வெக்டர் மூணு ப்ளஸ் ரெண்டு, இங்கே எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து பாருங்க சி வெக்டர் இங்கே ஒன்று எம் நாலு, ஒன்று எம் நாலு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ சேம் இது வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். அணிக்கோவை முறையில் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இப்போ என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மாடுலஸ் ஆஃப் இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது பாருங்கள் ரெண்டு ஒன்று எம் நாலு. அடுத்து பாருங்க மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா, அப்போ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது என்ன? மூணு ஒன்று ஒன்று நாலு. எழுதிக்கலாமா? மூணு ஒன்று ஒன்று நாலு. அடுத்து பாருங்க ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது என்ன? மூணு ரெண்டு ஒன்று எம். சரிங்களா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ பாருங்க இது குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு மைனஸ் ஃபார்முலா வர்றது ஒன்று இன்ட்டு எம் எம் தான், ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான், ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு எம் மூணு எம் மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஈக்குவல் ஜீரோ.
அடுத்து பாருங்கள், இப்போ இது பெருக்கணும். ஏன்னா வந்து இப்போ ப்ளஸ் எட்டு மைனஸ் எம், ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, பெருக்கலாம். ப்ளஸ் ரெண்டு எடுத்து ரெண்டு கூடயும் பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு எட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு பதினாறு. இப்போ அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எம்மு ரெண்டு எம் ப்ளஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பாருங்கள் ப்ளஸ் பன்னெண்டு. இந்த டேர்ம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ கழிச்சா நமக்கு வந்து பதினொன்று கிடைக்குமா? அப்போது பதினொன்று இன்ட்டு ஒன்று போது ப்ளஸ் பதினொன்று அப்படின்னு கிடைக்குமா? அடுத்து பாருங்க, மூணு எடுத்து சேம் ரெண்டு டேர்ம் கூடி பெருக்க போகிறோம். இது நமக்கு லெஸ் பண்ண முடிஞ்சு லெஸ் பண்ணிக்கிட்டோம். இது ரெண்டும் லெஸ் பண்ண முடியல, அதனால் அப்படியே எடுத்து பெருக்கிறோம். மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, அப்போ ப்ளஸ் ஒன்பது m plus into minus minus மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ஈக்குவல் ஜீரோ. அடுத்து பாருங்கள், இங்கே ப்ளஸ் பதினாறு, இங்கே ப்ளஸ் பதினொன்று இருக்குது. கூட்டிக்கலாமா? கூட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஏழுன்னு வருமா? அடுத்து பாருங்க, மைனஸ் ரெண்டு எம் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன்பது எம் எம்னு இருக்குது. அப்போ கழிக்கணும். கழிச்சா பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளஸ்ஸு ஏழு எம்னு வருமா? அடுத்து மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இருபத்தி ஏழு இருக்குது, மைனஸ் ஆறு இருக்குது. அப்போ கழிக்கும் போது நமக்கு இருபத்தி ஒன்று வருமா? அப்போ இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஏழு எம் ஈக்குவல் ஜீரோவா? அந்த ஈக்குவல்லாம் ஒரே ஈவனாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரே நேராக போடும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ப்ளஸ் உங்களுக்கு ஈஸியாக புரியும் திருப்பி ரெஃபரன்ஸ் பார்க்கும்போது. இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் இருபத்தி ஒன்றா இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் இருபத்தி ஒன்றா வருமா? அப்போ இந்த ஏழு எம் மட்டும் இங்கேயே இருக்கும், இந்த ப்ளஸ் இருபத்தி ஒன்று இங்கே மைனஸ் இருபத்தி ஒன்று ஆகும். அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ் இங்கே இங்கே பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கிற அந்த ஏழு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? நமக்கு எம் மட்டும் தான் வேணும், இதனோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போது எம் ஈக்குவல் மைனஸ் இருபத்தி ஒன்று டிவைட் பை ஏழு. சரிங்களா? அப்போது இது கேன்சல் பண்ண முடியும். ஓர் ஏழு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று. அப்போ மைனஸ் கற்றுனா மைனஸ் மூணு. அப்போ எம்னோட வேல்யூ என்னவாக இருக்கும்? மைனஸ் மூணு. எடுத்து எழுதியாச்சா?